ම් ඩොක්ට්‍රරාමනා ර්චන අතමයි ලදලෙරද වි ම පොට බිච්චේ ලන ලබ න්දරක එම පොයිවත් කියියල නෑ. මට හතර පොස් පර කියන්න බෑන මේක කොයිවත් ලෙලදිවා න අ අ හම නම් කරන්න ගලා එත කොට ඕඩ දනට බලියන පුොලන් උපක්ස ම මකල ලියට . மா ஆண்டு தீர்ணக்கல ஏதாவது கேள்வி கேட்கிறேன்னா நீங்க கேட்கலாம் மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து அரு சஜித் பிரேமதாசான்ற கதறையாம் அது இழும்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் எங்கேயா வெளியிருக்கேன் தமிழன்டா நம்ம வந்து சபாநாயிரம் பேர் என்ன தபுசா வந்திருக்கேன்

ரொஹா நி பயில் ஆயுது ஓகே ஏதாவது கேட்கலண்டா கேட்கல நீங்கள் என்ன கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கிணக்கு கோல் மாறி மாறி வந்தவன் ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்கு அந்த அஞ்சு நம்பர் நான் வந்தப்புற பார்த்து திருப்பி அடி அடிப்பண்ணி ஏதாவது அந்த பக்கம் வந்து

மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டால் நான் இப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் ஏதாவது கேட்க விரும்புகிறாங்களும் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் வணக்கம் எப்படி இருப்பீங்க அண்ணா க்ரீன் கிளாஸில் கண்டது க்ரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன் நீங்க நீங்க அதிக்கலையே என்னோட நான் காய்ச்சினா உங்களோட என்னென்ன அதிக்கல வேற இது எங்கட பஸ் நிக்கிறாரிங்க வேற சாரி இல்ல இல்ல அது அது கடு சாரி ஓகே இத கேக்குறீங்களா அவர் வந்து எங்கட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன வேற அண்ணாக்கு சந்திரசேகரன் வந்து காச்சிட்டு போறார் இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்போன்னு ஆளுங்கட்சியான கேட்டுருக்காங்க என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவில் போயிருந்தாலும் விருப்பம் ஏறு வழியாக சஜித்தோடு போயிருக்கிற இல்லை பாராளுமன்ற வந்த பிறகு டாக்டரா ஒர்க் பண்றதை விட்டுருவீங்களான்னு கேட்கிறேன் இல்ல ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயா மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வேலை விட மாட்டேன் அதுக்கான அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ போலிட்டிக்ஸுக்கு போகணுமென்றோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில் டெண்டு உயிர் போயிட்டு மன்னார் இல்ல ஏஸ் டெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குள்ள நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தேன் இப்போ பார்லிமெண்ட் எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும் ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன் இதில் சரியான கவலையாக இருக்குது கௌசல் இதில் பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது கிளரி விழிச்சு அங்கே போய் அவங்களை கொண்டு போயிட்டு இந்த தங்கத்தை என்னோட பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல் இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாள்லருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதும் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதிலேயே கொஞ்சம் புரம்போம் வெயிட் இது வந்து என்னடா இது இருக்கிற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அது எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் ஃபுல்லாக கோலம் ஆன்சர் பண்ணி காய்கறி ஒரு ஆளால் எப்படி எல்லோரும் இப்போ லைவுக்கு வார நேரம் எதாவது கேட்டுக்கொள்ளும் முக்கியமான தங்கத்தை இங்கே விட்டு தங்கத்தை கெலரியில் ஒன்றை விட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளதுக்குள்ள விட மாட்டேட்டான் ப்ரி கோட் பேட்டி பெட்டி பெட்டியில் இருக்கிறேன் இருக்கிறேன் கேன் அப்போ அங்கே போன போகிறது விட அன்னைக்குறேன் பாப்பம் பேப்பர் பார்ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் டே கிரங்களாஜன் ஜோயன் கௌஷல் ஃப்ரம் கனடா டோன் டூ அண்ணா ஆளுங்காட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் பிரதமருக்குரிய ஆசனம் எட்டாவது அப்படி எழுதி இல்ல இருந்தா மாறிக்கொள் அப்படி இதுல எழுதி இருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சி ஆதனம் எழுதி இருந்தா மாறுவோம்லயே நீட்டா பிடிச்சாக்கிடிப்போம் பல்ல දෙන්න ஆ ஹலோ சானா கிரன்னாங்க சானம் கிரன்னாங்க காடில இத காடில வஸ்தா கார்டு கலோசன்னு போற ஏதோ கடச்சறிக்கி விட்டு ஒரு நிபாம் in einem bin auch eine wort kürine uppar thirungum <tego> enakka kashtapatta uppar thirungum periya thank you okay da vere na ab ரைட் இனி பம்பல் பார்க்கலாம் நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும் ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும் இரண்டன் டைம் நீங்கள் பார்க்கலாம் சொந்த கட்சி ஆரம்பிக்கல ஆரம்பிக்காமின்ற பூ இப்போ அந்த கட்சி ஆரம்பித்து கரெக்டாக ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும் என்னடா ஒன்பது நாற்பத்திலே அப்போ என்ன பதிமூணு நிமிஷம் இருக்கு ரைட் ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆர்டர்ல லைவ்ல ஜாயின் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ குட் மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் கதைக்கிரன் தமிழகத்திலேருந்து மேதகு தலைவர் அவர்களுக்கும் அது தவிர என்ன இதுவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர் தெய்வங்களுக்கும் முதற்கண் வணக்கம் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பாராளுமன்றத்தை போய் கொண்டிருக்கிறோம் பகல் ஒரு ஆள் இருக்கா ஹலோ மேடம் குட் மார்னிங் ரைட் நான் சொன்ன சொல்ல மாறையில் உலகமே உனக்கு கேட்டது உனக்கு பாராளுமன்றம் முக்கியமா தேசியம் முக்கியமாக அல்லது வந்து இது முக்கியமாக அல்லது ஒரு பொம்பளை புள்ள முக்கியமானது அப்போ நான் சொன்னேன் ஒரு ஆள செத்த போ அதாவது ஒரு ஒரு ஆள் ஆளு பிணத்தில் ஏறி நாங்கள் பாராளுமன்றம் போகக்கூடாது ஸோ அந்த பொலிசி அப் எப்போவுமே இருக்கும் யூ கௌசல்லா என்னை வந்து ஜெயிலில் எடுத்த நாளில் இருந்து நீ செய்த உதவியில் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஸோ அதுக்கு மிக பொருத்தமான ஆள் நீதான் தான் நான் இதில் விட்டிருக்கேன் இது உண்ட சீட்டுமே ஆகவே எனிவே அதை நான் கொஞ்ச நாளைக்கு வாடகை எடுத்து வச்சுருக்கேன் நினைப்பேன் தேங்க்யூ ஸோ மச் டாலிங் சரியான சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கலாம் ட்ராஃபிக் சரியான இங்கே ஸோ ஓவியா ஒன் வே இந்த யாரோ ஒன்று ரெண்டு பேர் சொல்லிச்சுன்னா தாங்க போய் வழக்கு போட போயினோம் அப்படின்னு சொல்லி ட்ரைவ் பண்ணி கொண்டு ஃபோன் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து பிடிச்சி இருந்தாலும் குத்தமா சார் அந்த சில்ல ரத்தனமா மட்டும் ஏதோ வழக்கு போட போயினுமா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சில்ல ரத்தனமா போற வதந்திடுறேன்னு நீங்க நம்ம தேவையில்லை அப்படித்தான் இவை வழக்கு போட்டாலும் தான் இருக்கிற அடுத்த எம்பி அதை விளங்கி கொள்ளுங்கோ ஸோ நாங்கள் அந்த எங்கட இது வரைக்குள்ள கூட ரிசல்ட்ஸ் வரைக்கு கூட நான் கும்பிட்டு கொண்டு வந்தது கௌசல்யாக விருப்பமாக வரணும் கவுசலாக கும்பிட்டு கொண்டு வந்தது எனக்கு விருப்பமாக வரணும் மண்டு அதுதான் நாங்கள் நன்றி பாராளுமன்றத்துக்கிட்ட வந்திருக்கிறோம் போஸ்ட் பண்ணிவிட்டு நான் திருப்பி அடிக்கிறேன் உங்களுக்கு திருப்பி ல போகிறேன் நான் இதுக்கு இவ்வளவு தான் போகலாம் ரைட் தேங்க் யூ